அன்பானவர்களே, இரட்சகர் இயேசுராஜாவின் திருப்பேரிலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காணொளியின் வாயிலாக உங்களோடு கூட அருள்நாதரின் அருள் செய்திகள் 66 என்கிற நூலை குறித்து அறிமுகம் செய்வதிலும் அதனை குறித்த காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலும் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த நூலானது தென்னிந்திய திருச்சபை மதுரை முகவை திருமண்டலத்தில் ஏறக்குறைய 50 ஆண்டுகளாக கர்த்தருடைய பணிகளை செய்து வருகின்ற என்னுடைய அன்பு தகப்பனார் அருள் திரு அறிவர் பர்னபாஸ் தியாகராஜன் அவர்களால் எழுதப்பட்ட இந்த நூலாகும். தென்னிந்திய திருச்சபையிலே அநேக பொறுப்புகளையும் தேவனுடைய நாம மகிமைக்காக அநேக பணிகளையும் செய்து வந்த அவர்கள் ஆவியானவரின் ஏவுதலால் இந்த நூலை கடந்த 2 வருடங்களாக ஜெபத்தோடும் ஆண்டவருடைய பாதத்தில் தேவனுடைய பிரசனத்தோடும் இதனை எழுதியிருக்கிறார்கள். ஆவியானவரின் உந்துதலோடு கூட இந்த நூலானது அநேக ஊழியர்களுக்கு பயன்படும் வண்ணமாக கடந்த 3-4 ஆண்டுகளுக்கும் மேலான தென்னிந்திய திருச்சபையின் ஆலய வழிபாட்டிலே பயன்படுத்தக்கூடிய அல்மனாக், அதாவது பஞ்சாங்கம், இதனை அடிப்படையாக வைத்து இந்த புத்தகத்தின் தலைப்புகளை அவர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். ஒரு வருடம் முழுவதும் வருகின்ற ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைகளிலும் எதனை குறித்து தியானிக்க வேண்டும் என்பதனை அழகாக வரிசையாக கிரமமாக வகைப்படுத்தியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக புத்தாண்டு ஆராதனை, எக்குமெனிக்கல் சண்டே, சாம்பல் புதன், குருத்தோலை ஞாயிறு, பெரிய வியாழன், புனித வெள்ளி, ஈஸ்டர், ட்ரினிட்டி சண்டே, சுற்றுச்சூழல் ஞாயிறு, சுதந்திர தினம், பெண்கள் ஞாயிறு, திருமக்கள் திருப்பணி ஞாயிறு, யூத் சண்டே, வருகையின் ஞாயிறு, கிறிஸ்துமஸ் பண்டிகை போன்றவற்றிற்கான அருட்செய்திகளை கிரமமாக வரிசைப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த நூலின் தனித்துவத்தை குறித்து பார்க்கும் பொழுது அடங்கியுள்ள அத்துணை 66 செய்திகளும் கூட இயேசு கிறிஸ்துவின் திருவாய் மொழியிலிருந்து மையமாக வைத்து எழுதப்பட்டவைகளாகும். பரிசுத்த வேதாகமத்தின் திரு இருதயமாக கருதப்படக்கூடிய நற்செய்தி நூல்களாகிய மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்கின்ற 4 நற்செய்தி நூல்களிலும் இருந்து அடிப்படையாக வைத்து இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து மொழிந்த வார்த்தைகளை அடிப்படையாக வைத்து முற்றிலுமான செய்திகளானது எழுதப்பட்டிருக்கிறது. இந்த 66 என்கிற எண் வேதத்தில் உள்ள 66 புத்தகங்களை கருத்தில் கொண்டு இதனை ஜெபத்தோடு தரிசனத்தோடு அருள்நாதரின் அருள் செய்திகள் 66 என்றும் கூட இதற்கு பெயரை வைத்திருக்கிறார்கள். மகிமை பொருந்திய இந்த நூலினை தென்னிந்திய திருச்சபையின் மதுரை முகவை திருமண்டல பேராயர்
Right Reverend Doctor Jaisingh Prince Prabhakaran ஐயா அவர்கள்
வாழ்த்துதல் கடிதத்தோடு கூட கடந்த பிப்ரவரி மாதம் 16ஆம் நாள் பெரியகுளம் வடகரை CSI ஆலயத்தில் இதனை ஜெபித்து பிரதிஷ்டை செய்தார்கள். இந்த நூலானது தென்னிந்திய திருச்சபையின் பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழக தலைவர் மேன்மை தங்கிய திரு பெர்னாண்டஸ் ரத்னராஜா ஐயா அவர்கள், மதுரை முகவை திருமண்டலத்தின் முன்னாள் பேராயர்
Bishop Emeritus
Right Reverend Doctor Joseph ஐயா அவர்கள், தென்னிந்திய திருச்சபை ஈஸ்ட் கேரளா டயசிஸ் மற்றும் கொல்லம் டயசிஸின் பேராயர்
Right Reverend
PS Francis ஐயா அவர்கள், தமிழ் சுவிசேஷ லுத்திரன் திருச்சபை முன்னாள் பேராயர் Bishop Emeritus Right Reverend S Edwin Jayakumar ஐயா அவர்கள்
போன்றோர்களால்
வாழ்த்துரை பெற்ற நூல் இந்த நூல் என்பது
மகுடமாகும்.
கடவுளுடைய பணியை செய்கின்ற ஒவ்வொரு ஆயர்களுக்கும், தேவ மனிதர்களுக்கும், சுவிசேஷகர்களுக்கும், பணிவிடைக்காரர்களுக்கும் இந்த நூல் எல்லா விதத்திலும் பயன்படும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. வேதத்தை இன்னும் ஆழமாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் கூட இந்த நூல் மிகவும் உதவியாக இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
இந்த நூலை
பெற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள் என்னையோ என்னுடைய தகப்பனாரையோ என்னுடைய மாமா வத்தலக்குண்டு CSI மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு ஞானராஜன் அவர்களையோ தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மிகுதியாய் ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.